சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chennai Mylapore Kapaleeswarar கோவிலுக்கு சொந்தமாக பசுமை வழிச்சாலையில் 23 கிரவுண்ட் நிலம் உள்ளது. இங்கு 27 கோடி ரூபாய் செலவில் கலாச்சார மையம் கட்டுவது தொடர்பாக 2023 செப்டம்பர் 4ஆம் தேதி தமிழக அரசு அரசாணை பிறப்பித்தது. கலாச்சார மையம் கட்ட தடை விதிக்க கோரி கோவில் வழிபாட்டாளர்கள் சங்க தலைவர் ரமேஷ் Chennai ஹைகோர்ட்டில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். வழக்கு நீதிபதிகள் சுவாமிநாதன், பாலாஜி அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தபோது கோவில் நிதியை பயன்படுத்துவது தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து ஆட்சேபங்கள் பெறப்பட்டதா என்பது குறித்து விளக்கமளிக்க அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டனர். இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதிகள் சுவாமிநாதன், பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தலைமை வழக்கறிஞர் ஆஜரானார். உரிய அனுமதிகளை பெறாமல் எந்த கட்டுமானமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது. கோவிலின் நன்கொடையை பயன்படுத்துவதாக இருந்தால் மட்டுமே ஆட்சேபங்கள் கோர வேண்டும். இந்த கலாச்சார மையம் மூலமாக கோவிலுக்கு வருவாய்தான் கிடைக்கும் என விளக்கமளித்தார். எந்த கட்டுமானமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்ற தலைமை வழக்கறிஞரின் உத்தரவாதத்தை பதிவு செய்த நீதிபதிகள் வழக்கு முடியும் வரை கலாச்சார மைய கட்டுமான பணிகளை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டனர். இறுதி விசாரணைக்காக வழக்கை ஜூன் 3வது வாரத்துக்கு தள்ளி வைத்தனர்.